டூ கே கிட்ஸுங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிடாத பொம்மைங்க இது. என் கையில் இருக்கிறது ஆண் மரப்பாச்சி பொம்மைங்க. ஒரே மரத்தில் பாதி ஆண் பொம்மையும் பாதி பெண் பொம்மையும் செய்வாங்களாம். மரப்பாச்சி பொம்மைகள் பொதுவாக செஞ்சந்தனம், கருங்காலி, முள்ளிலவு, ஊசிலை மாதிரியான மருத்துவ மரத்தில் தான் செய்வாங்க. இது முதன் முதலாக உருவான இடம் திருப்பதி. வெங்கடேசன் பத்மாவதியை தான் மரப்பாச்சியாக செய்திருக்காங்க. காலப்போக்கில் கல்யாணம் ஆகி போகிற பொண்ணுக்கு புகைப்படம் இல்லாத அந்த காலகட்டத்தில் அப்பா அம்மா ஞாபகமாக சீதனமாக கொடுத்து அனுப்பியிருக்காங்க. குழந்தைகளுக்கு விளையாட கொடுக்கும்போது வாயில வச்சு கடிச்சா மரத்தில் இருக்கிற மருந்து உள்ளே போய் நோய்களை தீர்ப்பதா நம்பினாங்க. அது மட்டும் இல்லாமல் சளி பிடிக்கும்போது தாய்ப்பாலோட மரப்பாச்சி சேர்த்து இழைச்சி குழந்தைங்களுக்கு பத்து போட்டாங்க. பெரியவங்களுக்கும் சூட்டுக்கட்டிகளுக்கு இழைச்சி போட்டிருக்காங்க. இப்படி ஆளினால் அழகு ராஜா ராணியாக தெரிஞ்ச மரப்பாச்சி பொம்மைகளை இப்போவும் ஆந்திராவில் கொண்டப்பள்ளி என்ற இடத்துல செய்துட்டு இருக்காங்க. என் தம்பி சின்ன வயசுல தெரியாமல் இதுக்கு பெயிண்ட் அடிச்சு விட்டாங்க. எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு தெரில. என்னோட மூணு அக்கா முதல் என் தம்பி வர எல்லாரும் விளையாடின இந்த மரப்பாச்சி பொம்மைக்கு எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்தே ஒரு கை இல்லைங்க. நீங்கள் மரப்பாச்சி பொம்மை வச்சு விளையாடி இருக்கீங்களா?